எங்கள் லாட்ஜுக்கு வரீங்களா?
எங்கே சார்?
போன மாதம் அமௌண்ட்டு கட்டினீங்களா கட்டலையா?
நீங்கள் யார் முத?
எங்கள் லாட்ஜுக்கு வரீங்களா? சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
எதுக்காண்டி சார் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி பேசுனீங்க?
லோன் எடுத்திருக்கேன், பெல்ஸ்டார் கம்பெனிலேருந்து லோன் எடுத்திருக்கேன். நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு வருஷமாக கட்டிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து போன மாதம் ஆக்சிடெண்ட்டில் வந்து எனக்கு இந்த போன மாதம் டியூ வந்து கட்ட முடியலை நான். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் நான் போய் பேசுகிறேன், இந்த மாதிரி எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கை உடஞ்சிருச்சு ரெண்டா, அதனால இந்த மாதம் கட்ட முடியல சார், நான் அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன் அப்படின்னு மேடத்துக்கு பேசுகிறேன். நீ கட்ட முடியலையா, சரி நீ பார்க்கறத பாருமா, நான் பார்க்கறத பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வைமான்னு கொடுத்து மேனேஜர் வச்சுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸை விட்டு நான் வெளியில போறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துல எனக்கு ஃபோன் வருது, கேசரன் லாட்ஜ் மேனேஜர் பேசுறேன், நீ கேசர அந்த லாட்ஜுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சார் எனக்கு புரியல சார், புரியல சார்னு திரும்பி திரும்பி நான் கேட்குறேன். அதுக்கப்புறமா சொல்றாங்க, நான் வந்து உனக்கு ஓட்டி போட போறேன், நான் பெல்ஸ்டார் கம்பெனில இருந்து நான் பேசுறேன், நீ எதுக்கு போன மாசம் பணம் கட்டல, நான் உனக்கு ஓட்டி போட போறேன், நீ லாட்ஜுக்கு வரையா, நான் உனக்கு ஓட்டி போடவா, அந்த மாதிரி பேசுறாங்க சார். அதுக்கப்புறம் தான் நான் போய் மகளிர் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்க வந்து இது வந்து சரியான ஒரு இது பதில் இல்லை இல்ல, அவன் உன்னைய தப்பா அந்த படுன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை சொல்லி கூப்பிடல, லாட்ஜுக்கு வான்னு சொல்லி தானே கூப்பிட்டியான், இது ஒரு பெரிய விஷயம் அல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள மேடம் போலீஸ் ஸ்டேஷன் மகளிர் சமயநல்லூர் மகளிர் காவல் நிலையத்துல அப்படி பேசுறாங்க இன்ஸ்பெக்டர் மேடம்.